Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நெஞ்சொடு புலத்தல்.
குறள் எண் ஆயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி எட்டு. எள்ளின் இளிவு ஆம் என்று எண்ணி அவர்திறம் உள்ளும் உயிர்க்காதல் நெஞ்சு.
எள்ளின் இளிவு ஆம் என்று எண்ணி அவர்திறம் உள்ளும் உயிர்க்காதல் நெஞ்சே.
எள்ளின்
இளிவு ஆம் என்று எண்ணி அவர்திறம் உள்ளும் உயிர்க்காதல் நெஞ்சே.
நம்மை இகழ்வாகக் கருதி பிரிந்து சென்றாரென்று நாமும் அவரை இகழ்வோமாயின் பின் நமக்குத்தான் அவமானம் என்று கருதி அவரின் பெருமைகளையே எப்பொழுதும் நினைத்துக் கொண்டிருக்கிறது உயிர்மேல் ஆசையுடைய என் நெஞ்சு.